ஏய் போதும்படி
கண்ணே ஜனத்தையே அம்மா சரணோ வாழ்வாய் கண்ணே. அம்மா நீயே இருக்கின்றேன். அம்மா
பவானி வந்திருக்கிறா.
அக்கா உங்கள் திருவடியே சாமி போட்டி செய்தே. ஐயா ஒரு பாதாரோ சாமி திருவடியை ஐயா விசபதி ஐயா நான் படித்தேன் என்ன தந்தையாரே.
கண்ணே வாழ்வாய்.
அம்மா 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 அடிக்காதடி எல்லாரும் ஓடி வந்து ஐயா திருமுடி வாதம் மலரடி பணிந்தே. ஐயா திருமுடி வாதம் மலரடி பணிந்தே. உங்கள் பாதத்தார நமப்பா.
கண்ணே தர்மசீலா.
தந்தையே, இந்த பூவுலகிலே என்னை இன்றெடுத்து என்னை வளர்த்த என் தந்தைக்கும், என்னை அன்பும் அன்பும் பாசத்தோடு என்னை வளர்த்த என் மாதா புவனேஸ்வரி அம்மாக்கும் இந்த தர்மசீலனுடைய பணிவான வந்தனங்கள்.
ஆமா ஆமா. அப்படியா கண்ணே?
ம் அம்மா, இதுதான் எங்க அம்மா. நான் சொன்னலைங்க, என்னை ஈண்டெடுத்தா என்னை ஈண்டெடுத்திருந்த தாய் இருந்தா கூட என்னை இவ்வளவு அரவணைப்போடு
எப்படி நல்லா இருக்கிறாங்களா?
ரமேஷ் அண்ணா, ரமேஷ் அண்ணா.
என்ன பேர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பேர் அன்பு கொண்ட ரமேஷ் அண்ணா.
ஆமா.
இருந்தாலும்
கண்மணி இன்னைக்கு இன்னைக்கு வந்தது பூரா அதேதான். கண்ணே
வாழ்ந்திருப்பேன் என்று சொன்னால் ஈடுபடி காலம் வாழ்ந்திருப்பேன்.
ஆமா கண்ணே
இருந்தாலும் அப்பா நீ வரவழைத்த தேவி தன்னை தனி தன்னை
என்ன கதை? முன்னாடி
அப்பா அன்புடனே சொல்லும் ஐயா தந்தையாரே எப்படி ஐயா இருக்கிறாரு? என்ன பேசுற வேடிக்கையில ஐயா வரவழைத்த தேவி தன்னை எனக்கு வகையுடனே சொல்லும் ஐயா.
கண்ணே என்ன அழைக்கிறீர்கள் என்று கேட்கிறாயா?
ஐயா கூப்பிட்ட சொற்களுக்கு அம்மா கூவி
என்ன சத்து? காலையில் என்ன இருந்தாலும் முடிச்சிடலாம் விடு.
மகனே தர்மபிரியா
இந்த.
ஓர் குருபாகத்தார் ஊரிப்பி. அப்பா அம்மா,
கண்மணி,
மகனே
என்ன ஒரே நினப்புல இல்லையாட்டுக்கிறீங்க அம்மா.
அவனுக்கு புத்தி மாறாட்டம் கண்ணு.
அப்படியே அப்படியே எப்படி எப்படியே குமானுக்குதுங்க அப்படியே.
அவருடா அவருதான்.
என்னன்னே தெரியல. உங்க அம்மாவுக்கு வேற வாய்க்கிட்ட வேற பவுடர்லாம் அழிஞ்சு போயிருக்குது, லிப்ஸ்டிக்லாம் காணும், மூக்கு மேல இருக்கிற பவுடரையும் காணும்.
ரொம்ப கேளுமா.
கண்ணே, என்ன மகனே,
தந்தையே, பாடசாலைக்கென்று பாடல்கள் இருக்கின்ற வேளையிலே மண்ணின் மாணவி விட்டு அது வேகமாக வளைத்தீராமே, என்ன செய்தி?
என்ன காரணம்? என்ன, எதற்காக
என்ன என்ன ஏய் என்ன செய்யணும்னா ஊர்ல இருக்கிற பசங்களோட சேர்ந்து போய் பையில உட்காந்து கைப்புள்ள அடிக்கிறமே, நியாயமா இது?
உனதான் கேக்குறேன்.
இல்லைங்க, சுண்டில் அடிச்சுட்டு வேட்டைக்கு போறீங்களா? அதை
ஆ ஆ
எதற்காக உன்னை என்ன காரணத்தோடு அழைத்தேன் தெரியுமா?
ஏங்க அதை சொல்லியே தாவணுமா?
என்ன காரணம் சொல்லியாதான்.
தாண்டி ஆகணும்.
அம்மா நீங்க வாமா.
சினுங்கிறாங்க.
அம்மா,
ஏய்
எங்க மாமா ஐயோ
ஏன்னா மாமாவா?
ஏய்,
அப்பா,
அடா
நான் இங்க இருக்கிறேன்டி, அவன் மவன்.
எப்பயே என் புருஷன் பக்கத்துல இருக்கிற மாதிரியே நினைப்பு.
இப்படி வாடா கண்ணு.
நான் இப்படி நின்னுக்கிறேம்மா.
ம்,
அம்மா
ஏடா கட்டு என்னடா சொல்ற?
ஆடி பைத்தியக்காரி பையன் கேக்குறான்டி.
ஏ பத்தாலும் எனக்கு வாய் ஓலை.
ஏய், இவன் நெப்பு சிக்கிறடா கண்ணு.
அவ விடிட்டு கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
என்ன காரணம், எதற்காக அழைத்தேன் என்று கேட்கிறாயா?
சொல்லுங்கள்.
கண்மணி, நீயோ வளர்ந்து வாலிபமாகி விட்டாய்.
ம் ஆ ஏங்க எனக்கு ஒரு குளத்து கஞ்சி கொண்டாங்க.
எப்படி?
ஆ ஆ ஒண்ணு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்களா?
ஆமாங்க, நாங்க தான் அடி கலப்பா இருக்கோம். நீயோ வளர்ந்து வாலிபமாகி விட்டாய்.
சரி.
காலா காலந்தண்ணில் உனக்கு கல்யாணமான செய்து விட்டால்தான் இந்த நாட்டை பட்டம் தரித்து நீ சீர சிறப்போடு எனக்கு பிறகு ஆட்சி செய்ய முடியும்.
ஆ கல்யாணமா?
ஆமா மகனே.
கல்யாணம் பண்றீங்களா?
கல்யாணம்னா என்னப்பா?
கல்யாணம்னா என்னவா?
ஆ ஓய், ஆமா, உங்க அதுல என்ன சந்தேகம்?
ஏய், நீ ஏமாய் தானே
உங்களுக்கே சந்தேகமா?
எப்படி மகனை வளர்த்துக்காரு பாரு. கல்யாணம்னா என்னன்னு தெரியாத அளவுக்கு.
கண்ணே?
கல்யாணம்னா என்னன்னு தெரியாத பையனுக்கு கண்ணாலம் பண்றா அப்படியா எங்க வீட்டுக்காரு?
ஆமா, கல்யா கல்யாணம்னா என்ன தெரியல, பட்டம்
அம்மா அம்மா கல்யாணம்னா என்னம்மா? நீயா சொல்லுமா.
கண்ணு எங்க பாரு, உங்க அப்பா அப்படித்தான் சொல்லுவாங்க.
ஆ நீயா ஏங்க வா, நானே புருஷனா?
ஏங்க இல்ல இருப்பாரா வாரு என்ன அந்த பக்கம் போ.
ஜாயா ஜாயா ஏய் தேவடியா, உன் பையனுக்கு கல்யாணம் என்னன்னு தெரியாதுன்னா ஊர் போட்ட கிழவிங்களே பூரா குத்தி வச்சுக்கிறான். அது மட்டும் தெரியும்.
ஆ
அது வேற இது வேறப்பா.
கிழவிகள் நானும் வச்சிருக்கிறேன்.
கண்ணு இங்க பாரு, உங்க அப்பன் கல்யாணம் பண்ற பண்றேன்னு தான் சொல்லுவா.
ஆ
அப்படி நீ வேண்டான்னு சொல்லிவிடு.
ஆ
ஏன்னா உன்னை நம்பித்தான் நான் இருக்கிறேன்.
ஆமா ஆமா, நான் ஏதாவது பிள்ளை கூட்டு வந்துட்டேன்னா.
ஏன்னா உங்க அப்பனை நம்பியா இருக்கிறேன், உன்னை நம்பித்தான் இருக்கிறேன்.
ஆமாம்மா, கல்யாணம்னா என்னன்னு தெரியாம கேட்டிருக்கிறேன், நீ அதை வர சொல்லிட்டு.
கல்யாணம்னா என்னன்னு தெரியாதே. கோமாளிக்கு வாடா.
ஓய்,
காப்பில
கல்யாணம்னா இவருக்கு என்னன்னு சொல்லி கொடுப்பாங்களா?
நெசமா தெரியாது?
தெரியாது.
எனக்கு தெரியும்,
ஏய், என் பையனுக்கு பாலை தவிர வேற எதுவுமே தெரியாதுடா.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ஆ சொல்லு.
கல்யாணத்திலே மொழி வந்தாலும் நான் இங்க வாங்க.
ஆ முழுவிட்டேன். அப்புறம் எதுக்கு வந்த?
ஏங்க கல்யாணம்னா ஒன்றும் தெரியாதா?
ஆஹா, எடுத்த வார்த்தைக்கு கத்தி எடுப்பாங்க, மலங்காட்டுக்கு போவாங்க, வெட்டுவாங்க.
எடுத்த வார்த்தைக்கு கத்தி எடுப்பாங்க, நேரம் மலைக்காட்டுக்கு போவாங்க, ரெண்டு மூங்கில் வெட்டுவாங்க, அதுக்கு ஒரு பாடை கட்டுவாங்க.
ஆ
அப்புறமே உங்க அம்மாவுக்கு கேளுங்க.
அம்மா,
என்னடா
என்னப்பா?
ஐயோ, அவன் சொல்றான், மலங்காட்டுக்கு போய் கொடுவாள் எடுத்துக்கிட்டு ஒரு மூங்கில் வெட்டி அதை பாடையா கட்டி கொண்டு வந்தா அதுக்கு மேல நீங்க சொல்லுவீங்களா என்னம்மா?
என்ன கண்ணு? ஆ ஆ ஆறா ஏய்
ஏங்க அதாவது நான் என்ன சொன்னேன்னா, ஒரு மூங்கில் வெட்டிட்டு வந்து மாப்பிள்ளை வீட்டுல ஒரு முகூர்த்த கால் நடுவான்னு சொன்ன அவனுக்கு விவரம் புரியல.
கண்ணே, என்ன கல்யாணம்னா முகூர்த்த கால் இடுவார்கள் பெரியோர்கள் எல்லாம் சேர்ந்து.
அவனே சின்ன பையன். ஆ
அப்படியா?
ஆ
அப்பதான் கல்யாணம் உறுதின்னு காட்டுறதுக்கு ஊருக்கு.
அப்புறம் முகூர்த்த கால் நட்ட உடனே இன்னொரு வேலை இருக்குது, பந்தல் போடுவாங்க.
ஆ என்ன வேலை? ஆ பந்தல போட்ட உடனே
பந்தல் போட்டுட்ட உடனே ஒரு பத்து பேர்த்த விட்டுட்டு அடிப்பாங்க.
ஐயோ
என்னடா என்னடா
அப்பா, என்ன பந்தல போட்ட உடனே பத்து பேர்த்த உள்ளார விட்டு அடிப்பாங்களாமே என்ன?
பத்து பேர்த்த
ஆறா நாங்க கடனை வாங்கி தின்னு தாயாடி.
ஏங்க இல்லைங்க, நல்ல விவரமா சொல்லுங்க.
ஆ இன்னைக்கு கேள்வி கேட்கறேன், விவரமா கேட்கணும்பா.
ஏன்னு கேளுங்க.
ஆ
ஒரு பத்து பேர்னா மேலத்தாளங்கள்.
ஓ மேல மின் வேலைக்காரிங்க.
ஆ
ஆமா கண்ணே, மேலதாளங்களோட தான், மேலதாளம் இருந்தா தான் கல்யாணம்.
ஆ அட மத்த இந்த மே மேலதான் தான் அடிப்பாங்களா?
ஆ
ஆமா
நம்மள அடிக்க மாட்டதில்ல.
அப்புறம் இன்னொரு வேலை இருக்குதுங்க, நான் சொல்லிக்கிறேன்.
கிடையாது.
ஏங்க கல்யாணம் பண்ண உடனே பொண்ணையும் பொண்ணு மாப்பிளையும் உள்ள விடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ கண்ணு தெரியாதே.
உள்ள விட்ட உடனே லைட் அமுத்தி விடுவாங்க. ஒரே இல்லை லைட் ஆஃப் பண்ணிவிட்டா உன்னதும் தெரியாது, அவளுதும் தெரியாது.
ஆ ஆ ஆ
அவன் ஜாக்கெட் எவுக்க பாவாடை எவுக்க எல்லாத்தையும் சுத்தமாக வச்சுடுவான்.
சரி.
நீ வந்து அவளுதை பார்க்கணும், அவன் வந்து உன்னதை பார்க்கணும்.
ஆ ஆ
கடிச்சா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்க்க, நீ கடிச்சா ஊ அப்படின்னா என்னன்னு தெரியாதா?
ஆ ஆ தெரியாதே.
ஏங்க பால் கொடுக்கணுங்க.
பால் கொடுக்கணுமா?
ஆ நீங்க கொஞ்சம் குடிக்கணும், அந்த பொண்ணு கொஞ்சம் குடிக்கணும்.
ஆ ஆ அடாடாடாடா, இது நல்லா இருக்குது.
அதுக்கு மேல உங்க அம்மா கேளுங்க.
அம்மா, எப்பா
என்னடா என்ன சாமி என்ன?
ஏப்பா இப்ப சொன்னதுன்னு நல்லா இருக்குதுப்பா. என்னவா பொண்ணு மாப்பிள்ளைய வீட்டுக்குள்ளார விட்டுருவாங்களாம், கதவை சாத்தி விடுவாங்களாம், லைட் அடிச்சு விடுவாங்களா?
ஆ சரி. ஆ ஆ ஆ
லைட் அடிச்சு விடுனே பால் குடிக்கணுமாமா நானு, அப்புறம் அவளுக்கு பால் கொடுக்கணுமாமா.
ஆ
பால் குடிச்ச வாட்டி அதுக்கப்புறம் உங்க அப்பா உங்க அம்மாவை கேளு அப்படிங்கிறான்.
சரி. ஆ
அது என்னப்பா? அம்மா சொல்லுப்பா, அடுத்தது என்ன பண்ணணும்?
எங்க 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 பையன் என்ன சொன்னா?
அடுத்தது என்ன பண்ணணும்
இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லக்கூடாது.
உங்க பையன் என்ன சொன்னா உன்னை வாங்க சொன்னான்.
ஆறா நீ இந்த கேள்விக்கு வரா சாமி.
போ போ.
அப்பா? அதுக்கப்புறம் என்ன பண்றது?
கண்ணே கண்ணே, அதுக்கு பிறகு நீயே கத்துக்குவ, உனக்கு தெரியலன்னா
ஆ
ஆஹா, எனக்கு கத்து கொடுங்க நேர்ல.
மத்தாளக்காரர நான் என்னன்னே சொல்லுவேன் அந்த பையனுக்கு.
சொல்லு சொல்லு மத்த.
ஏ எனக்கு கத்து கொடுறா டே முதல்காரன்.
ரெண்டு ரெண்டு மணி நேரம் முரண வாங்க பாருங்க.
சரி வாடா.
கண்ணே, இவன் பேச்செல்லாம் கேட்காத.
ஆ
சரி.
ஒரு நாடாளக்கூடிய மாமன்னனின் மகன் என்றால் அண்ட பிரபஞ்சமும் போற்றும்படியாக உன்னை வளர்த்திருக்கிறேன்.
ஆ
கல்யாணம்னு ஏன்டா இப்படி கேவலப்படுத்துற என்ன?
அப்பா அவனு சொல்லிட்டா.
கண்ணே என்னடா?
அப்பா எனக்கு திருமணம். அப்பா எனக்கு வேணாம் அப்பா.
ஏ சந்தானா,
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. இப்பதான் என் பையன் சொல்லுவாயா?
ஏய் உங்க ஏய் ஏய் அடியா பைத்தியக்காரி போய்.
இல்லைங்க, கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்றேன்.
ஆ
பண்ண வேணாம்னு சொல்லிவிடு. வர்றது விடுவா, அதுக்கு நான் வந்திருக்கிறேன்.
ஏய் அறிவ ஏய் கல்யாணம் வேணாங்கறாண்டி
அப்பா எனக்கு திருமணம்.
இந்த ஊர்ல இருக்கிற கண்ணால அவன் மேல பட்டுருச்சிய,
அப்பா எனக்கு வேணாம் அப்பா.
குடியோ.
அதனால தான் வேண்டாங்கிறான். அதனால தான்
எனக்கு கல்யாணம் வேணாம் அப்பா.
ஏன்?
நான் இப்படியா இருந்துக்கிறேன். இதுதான் சந்தோஷம்.
ஏய் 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 இலவு இலவு இருக்கிற மாதிரியே இருக்குது எனக்கு.
இப்பதான் நானும் பொழைச்சேன், கந்தனும் பொழைச்சானாயா.
இங்க வா கண்ணே. ஏய் அறிவ பைத்தியக்காரி போடி, எப்படி வாமா கப்பு நடிச்சு போடுவோம் போடி.
கல்யாணம் வேணாங்க.
கண்ணே என்னடா உளற?
இத்தனை ஆண்டு காலமாக நீ வளர்ச்சி வாலிபம் செய்து விட்டாய்.
ஆமா
வளர்ச்சி வாலிபம் செய்த உடனே நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அங்கே உள்ள மன்னர்களாம் என்னை பெருமையோடு பேச வேண்டும் என்று சொல்கிறாய்.
ஆமா
எனக்கு திருமணம் வேண்டாம்.
என்ன?
கண்ணு
கண்ணுக்கு வா. ஐயோ, என்னை தள்ளி விட்டு விளையாட்டுக்குது எங்க அம்மா.
ஓ என்ன மிதி மிதி காலுக்கையை உடைப்பாங்க
அப்படியே சொல்லு, உங்க அம்மா அடிச்சு கூட கேப்பா. அப்படி நான் கண்ணால பண்ணிக்கவே மாட்டேன், எங்க அம்மாவோட தான் இருப்பனே சொல்லு.
அம்மா, நான் உன்னை விட்டு எப்படி போவேன்? உன்னை விட்டு நான் எப்படிமா போவேன்?
கண்ணே.
நான் திருமணம் செய்யவில்லை, திருமகனா வாழ்ந்து வருகிறேன்.
ஆமாங்க, ஆமா ஆமா சாமி, எங்களுக்கு கல்யாணம் வேணாம்.
உங்களுடனே சேர்ந்து வாழ்கிறேன். ஏன்னா
கடைசி வரைக்கும் நாங்கள் கை நாட்டே போடுறோம்.
கை நாட்டுனா
உங்களுக்கு தெரியாது, அவளுக்கு தெரியும்.
பரவாயில்ல கண்மணி, அப்படி அல்ல.
ஆ
எனக்கோ வயதானது நிறைவடைந்து விட்டது.
சரி.
கல்லாடு வயது வரப்போகிறது.
ஆ
இந்நாட்டை எவ்வளவு நாட்கள் நானே ஆள்வது?
ஆ
இந்நாட்டை இந்த நாட்டோட பொறுப்பு எனக்கு அதிகமா இருக்குதுப்பா. பொறுப்பு சுமையை இறக்கலாம் என்று முடிவு செய்து விட்டேன்.
அதனால நான் திருமணம் செய்துதான் ஆக வேண்டுமா?
ஏன் ஒரு நாடாளக்கூடிய மாமன்னன் என்றா முதல் முதலிலே அவனுக்கு கல்யாணம் நடக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
கல்யாணம் நடந்தாதான் அவன் குடும்பத்தோட பராபரன் அடிவான்.
சரி.
எப்படி குடும்பத்தோட சுமையை சுமக்கிறவன் தான் நாளைக்கு நாட்டோட சுமையை சுமப்பான் அப்படின்னு மன்னர்களுடைய கருத்து கணிப்பு.
ஆ ஓ, இது வந்து வாழ்வல்ல, திருமணம் செய்து வாழ்வதுதான் வாழ்க்கையா?
ம் வாழ்க்கை.
இது வந்து வாழ்க்கை இல்லை.
அதனால முன்னாடி உனக்கு கல்யாணம் செஞ்ச உடனே அதுக்கு பிறகு நாட்டை உனக்கு பட்டம் கட்டி வைப்பேன். இந்த நாட்டை நீ சீரு சிறப்போடு ஆடுறத என் கண்ணால நான் பார்க்கணும் கண்ணு.
இருந்தாலும் ஒரு நிபந்தனை,
என்ன
அப்படியே நகர்ந்து உட்காரு, ஆட்டாத.
நான் திருமணம் செய்வதாக இருந்தால் என் மனதிற்கு ஏற்ற பெண்மையை
இருந்தால்
இங்க பாருங்க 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 வா.
மட்டும்தான்.
ஓ இவ வேற சிவா பூச்சல கரடி நுழைஞ்ச மாதிரி கூட்டிட்டு கூட்டிட்டு போறான்.
இங்க பாரு கண்ணு, எங்க அப்பா சொல்றாடு, நீ கல்யாணம் பண்ணுடா, நான் தங்க வேலு கொட்டையை அழிச்சு செத்துப்படி செத்து போயிருவோமா.
ஆ ஆ அம்மா நீ ஏமா சாவற?
ஏ தங்க வேலை சேர்ந்து சேர்த்து போயிடுவாடி முட்டை.
இங்க பாரு அம்மா, அழுவாதிரி, இங்க வா அம்மா.
ஏ அல்வாரி,
அம்மா
ஏ என்ன பூஜையில போறானே பூஜை.
ஓ அம்மா, நான் சொல்றது கேப்பியா? அம்மா, நான் திருமணம் செய்வதாக இருந்தால் என் மனதிற்கேற்ற பெண்மையை மட்டும்தான் நான் திருமணம் செய்வேன்னு சொல்றேன்.
யா என்ன பார்த்தா உனக்கு பிடிக்கலையா?
உண்மையா? ஏம்மா நீ எனக்கு அம்மாமா,
அத்தா இந்த அம்மாவை பார்த்தா பிடிக்கலையா உனக்கு?
அதனாலதான் அம்மா சொல்றேன். என்ன மற்றொரு பெண்ணானவன் வந்தா என்னை தாய் போல் யாருமே பார்த்துக்க மாட்டாங்க. அதனாலதான் உங்ககிட்டயே இருக்கிறதுக்கோசரம் தான்.
உனக்கு தாய்க்கு தாயா, உனக்கு அடிவிட பணிவிட செய்யறதுக்கு உனக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் நான் தரேன்.
ஆமா. ஆ ஆ ஐயோ, எங்க அம்மானா அம்மா தான் அம்மா.
அப்புறம் என்ன பண்ற கண்ணால்த்த?
அதனாலதான் அப்பா கிட்ட சொல்லிக்கிறேன், என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு எப்போ வருதோ அப்பதான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்றேன். ஒவ்வொரு பொண்ணா காட்டுவாருல்ல, இந்த பொண்ணு வேணாம் இந்த பொண்ணு வேணாம்னு அப்படியே காலத்து ஓட்டிட்டா.
அப்படியே காட்டு, அப்படியே காட்டுங்க மகராசா.
ஏன்னா தாய் தந்தையில பிரிந்து வாழ முடியாதுல்லவா?
இப்படி யாராவது கிடைப்பாங்களா?
ஆமா சாமி.
அப்பா, எனக்கு
கண்ணே
ஆ ஆ
திருமணம் செய்வதாக இருந்தால் என் மனதிற்கேற்ற பெண்மணியானவள் எப்ப எங்கிருக்கிறாளோ அவளை மட்டும்தான் திருமணம் செய்வேன்.
அப்படியா கண்ணே?
ஆ ஆ
ஆ
உலகங்கள் இருப்பது ஐம்பத்தாறு தேசம்.
ஆ
ஐம்பத்தாறு தேசத்தையும் சுற்றி பார்க்கலாம்.
ஆ
உனக்கு எந்த நாட்டோட இளவரசி உனக்கு பிடிச்சிருக்கிறாளோ அந்த நாட்டு பெண்ணையே நீ திருமணம் செய்து கொள்ளலாம்.
ஆ
அப்படியா?
எனக்கு மனப்பூர்வமான சம்மதம்.
சரியாகட்டும், செல்வோம்.
புறப்படலாமா?
அம்மா போயிட்டு வரேன், பாய்.
ஏங்க ஏங்க இல்ல
என்னடி என்ன?
இவ வார அப்படி மாடு சனைக்கிறீங்க.
ஏ நான் சினுங்காம சொல்றீ
ஏ மாடு சனைக்கிறீங்க தெரியல.
ராமம் பைத்தியக்காரன்.
இல்ல நம்ம பையனை விட்டு நான் ஒரே நாலு கூட விட்டு இருந்ததில்ல, உங்களை கூட விட்டுட்டு இருந்தாலும் இருந்துக்குவேன்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால
பாசத்தால சொல்றாடா பைத்தியக்காரா.
சரி சரி, இலை கிடைக்காத.
ஏங்க நானும் தான் கூட வரேனே.
என்னடி?
எங்க?
வா. அதாவது நாங்கள் போவது காடு மேடு கல் புதர்கள் நிறைந்த வனத்தில் செல்கிறோம்.
ஆ ஆ ஆமா
அங்க சிங்கம், சென்னாய், புலி, யானை, கரடி போன்ற மிருகஜாதிகள் இருக்கும்.
ஆமா, புழுந்தி கூட வரும்.
என்னடா புலிடா, மிருக ஜாதிகள் வரும்.
புலி புலி புலி. ஆ
அப்போ நீ தான் பயந்துக்குவ. நாங்க ஆண் மக்களாக இருந்தா வில்லெடுத்து அம்பெடுத்து சண்டை செய்வோம், மிருக ஜாதிகளை வேட்டையாடுவோம்.
ஆ
அதனா நீ போய் இங்க அரண்மனையிலே பதனமாக இரு. நாங்க சென்று என் மகனுக்கு பிடித்ததோர் இளவரசி தன்னை தேடி பிடித்து வருகிறோம்.
ஆ ஆ
அப்படி யானை புலி கரடி வந்தா கூட நீங்க சண்டைக்கு போங்க, அவனை மட்டும் விட்டுறாதீங்க.
ஆ ஆ யா
ஆமாடி,
அவனை நம்பியாத்தான் நான் இருக்கிறேன்.
அப்ப இவரு நம்பல.
இல்லடா, வயசான காலத்துல நாளைக்கு ஏதோ செத்து போயிட்டா ஏதோ கருமாந்திர காரியம் பண்ணுவான்ல.
ஆ
அதாவது அவன் எதையும் அனுபவிச்சு பார்க்காத வயசு, சின்ன பையன்.
ஆ சின்ன பையன் சின்ன பையன்.
அப்பா கால நேரம் ஆகுது.
நான் எல்லாம் நான் அனுபவிச்சவன்.
ஆ ஆ
எப்படி எல்லாம் அனுபவிச்சவன் நானு.
சரி சரி.
அப்படி ஒரு கால் மாண்டு மடிந்தா கூட அந்த மிருகஜாதியின் கையால் நானே மாண்டு மடியலாம், என் மகன் சுகமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் என் பொண்டாட்டிக்கு.
ஆ சரி சரி. ஓ அப்படி சொல்றியா?
நம்ம வயசான காலத்துல இந்த மாதிரி இருந்தா என்ன இல்லைன்னா இந்த கழுதாயும் செத்தான பொழுது நம்மளுக்கு என்ன ஆயிராச்சி.
காடு வாங்குறது போதும், போனா மயிராச்சி. ஆ
இவன் எப்ப போவானா அப்பதான் அவன் வருவான்.
நமக்கு மாலை பணம் வந்தா சரி. ஆ
சரி கண்ணே, நீ சென்று வா.
அம்மா
புறப்படலாமா?
என்னங்க உங்களை விட்டு பிரியறது எனக்கு மனசே இல்லைங்க.
அப்பா அம்மா
ஏய்
அம்மா கொஞ்ச நேரம் போறதுக்கோ, நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். இந்த காசு மட்டும் பத்திரமா இந்தா.
கிழிச்சு பைத்தியக்காரி போ.
நீங்க எப்ப வருவீங்க வருவீங்கன்னு
பாரு நீ வர
ஆறு புரட்ச நாங்கண்டி.
அப்படியே
ஆ
நம்ம பையன்
ஆ
சரி,
வருவ வருவன்னு
ஏன்னா உங்க மேல இருக்கிற கூட பாசம் ஏமாளாதீங்கல்ல.
இருக்கலாம் இருக்கலாம்.
அப்படியே உளுந்த மாவு நாலு கிலோ பருப்பு வாங்கி
ஆ
ஆ
அப்படியே ஊற வச்சு அப்படியே குண்டு வளத்தை வாங்கி
ஆ ஆ
ஆ
போட்டு ஆட்டி அப்படியே உளுத்தோட கை சோடு கை சோடு சுட்டு வச்சிருக்கிறேன்.
ஆட்டி நல்லா இவ்வளோ இவ்வளோ பெருசா? ஆ
சரி அம்மா, நீ பத்திரமா இரு, நான் உனக்கு மேல போயிட்டு வந்துடுறேன்.
உன் மானம் பூரா வேஸ்ட்
சீக்கிரம் வந்துருங்க
சரிடா மகனே. மகனே
கண்ணே.
மகனே.
ஆ அதுக்கப்புறம்
சரி போயிட்டு சீக்கிரம் வாடா கண்ணு. உனக்காக நான் அப்படியே திறந்து
ஏய் அவன்கிட்ட இப்படியே காட்டுற அப்படி சொல்லு.
கதவை திறந்து வச்சிருக்கேன்டா.
கதவை திறந்து வைப்பாள் மகன் காணவில்லை என்று.
ஆ
ஏய் நீ போடி முன்ன போ. கண்ணே புறப்படலாமா?
போய்
போவோம்.
ஒரு தெரு மீது ஏறி நின்றாரே.
ஏய்
புறப்படுவோமா?
போயிட்டு வந்துக்கிறா,
ஏய்
போயிட்டு வந்துக்கிறா.
ஏய் இப்பதாண்டி தேர் மேலே ஏறி நின்னுக்கிறோம்.
அம்மா அம்மா, நான் இங்க
பொண்ணு பிடிக்கிறா சொல்லிட்டு வட்டியா?
ஓ
இப்பதான் இங்கிருந்து கிளம்புறேன்.
ஆனா இன்னும் போவே இல்லையா?
டேய்
நீ உள்ளார இருமா, நான் வந்துடுறேன்.
டேய் இப்பதான் தேர் மேலே ஏறி நின்னுக்கிறேன்.
அதுக்குள்ள என்ன அவசரப்பட்ட? ஓடி உள்ள
ஆ போலாம், புறப்படுவோமா? வா போகலாம்.
கண்ணு
ஐயோ
கண்ணை பட்டு தண்ணி தாகும்போது
மகனே
கண்ணே எனக்கு பல்லுணர்ந்து போகுதடா.
அப்பா
என் கண்மணி
கண்மணி, என்ன ஆனது? எனக்கு தண்ணீரானது தேய்க்கிறது. கண்ணே, அம்மா, கண்ணே, ஒரு நல்ல தண்ணி தாகமாதி. அம்மா, ஐயோ அப்பா, என்ன ஆனதப்பா? கண்ணே, எனக்கு நான் உருந்து போகுதோடா என் கண்மணி. என்ன ஆனதப்பா? ஏன் இப்படி கண்ணு வீரி?
கண்ணே, நம்முடைய அரண்மனையை தாண்டி
அப்பா,
சரி.
வெகு தூரம் வந்துவிட்டோம்.
ஆமா.
ஆமா.
அடர்ந்தது ஓர் கானகம்.
ஆ
ஆ ஏலே.
இந்த கானகத்தில் நான் ரதம் செலுத்த நீ என் பின்னே அமர்ந்து வர
ஆ ஆ
ஆ
இந்த புழுதியெல்லாம் அடிச்ச உடனே
ஆ
ஆ
எனக்கு தொண்டையானது வறண்டு விட்டது.
ஆ
எனக்கு நல்ல தண்ணி நல்ல தண்ணி தாவும் நான் உருண்டு போகுது,
ஆ
சரி.
பச்சை தண்ணி தாவமான எனக்கு பல்லு உணர்ந்து போகுது.
ஆ
எனக்கு தண்ணீர் வேணுமடா கண்ணே.
அப்பா, பச்சை தண்ணி தாகம் பல்லுணர்ந்து போகிறது, நல்ல தண்ணி தாகம் நான் உணர்ந்து போகிறது என்கிறீர்.
ஆ
ஆமா
ஆனா இந்த அடர்ந்த வளர்ந்த நிலை தண்ணீரானது எங்கிருக்கும்?
ஆ ஆ ஆ ஓய்.
கண்ணே, உன்னை அனுப்பவும் எனக்கு மனம் வரவில்லை.
ஆமாங்க.
ஆனா மயிலும் குயிலும் கூவுகிற இடத்திலே
ஆ
ஆ
ஆ
நல்ல தண்ணீரானது இருக்கும் என்று பெரியோர்கள் சொல்வார்.
ஆமா.
அப்படியா?
ஆமா, அதாவது
சரி
ஆ
மயிலும் குயிலும் எங்க கூவுதோ அங்கதான் கருத்ததோர் ஜலம் இருக்கும், அங்கதான்டா கண்ணு தண்ணீர் இருக்கும்.
ஆ ஆ
தந்தையே, சற்று நேரம் ரதத்தின் மீது சாய்ந்திருங்கள்.
ஆ ஆ ஆ
உடனடியாக சென்று நான் தண்ணீர் எடுத்து விடுகிறேன்.
சரி.
போய் ஓய்விடுங்கள்.
ஆ.
மாதவா, தந்தையாகப்பட்டவர் பச்சை தண்ணி தாகம் பல்லுணர்ந்து போகிறது, நல்ல தண்ணி தாகம் நான் உணர்ந்து போகிறது.
ஏங்க ஓ ஏங்க. ஆமாங்க. சரி.
அதனால தண்ணீர் இல்லாமல் ஒரு இது எட்டு போட நான் வரமாட்டேன் என்கிறார்.
ஆ ஆமாங்க.
அதனால மயிலும் குயிலும் கூவக்கூடிய இடத்திலே குளிர்ந்த ஜலமானது இருக்கும், போய் எடுத்து வா என்று சொல்லியிருக்கிறார் என் தந்தையாக வழங்குபவர்.
ஆ ஆ ஆ யாரு? சரி சரி.
அதனால மயிலும் குயிலும் எங்க கூவுதோ அங்க போய் ஜலம் எடுத்து வர வேண்டும்.
ஆ ஆ போலாமே.
செல்வமா?